ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி 50இல் KANDHAR ALANKARAM பாடல் 49 சூரில் கிரியில் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வலிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதி என்று வேறிலை காண். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 49 சூரில் கிரியில் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. ஓ மனமே, சூரபத்மன் மீதும் கிரௌஞ்சி மலை மீதும் ஒளி வீசும் வேலை விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானின் அடியர்களது திருக்கூட்டத்தை அடைவதை விட சிறந்த கதி வேறு ஒன்றும் எங்கும் இல்லை என்பதை காண்பாயாக. படைகளுடன் பிரயாணம் செய்து தேவரின் மீதும் யானை மீதும் குதிரை மீதும் ஏறி உலாவுகின்ற அரசர்களுடைய செல்வம் முழுவதும் நீரின் மீது எழுதிய எழுத்துக்கு ஒப்பாகும் என்று நீ உணரவில்லையோ? நீண்ட காலம் பாவியாக மனமே என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The lyrics in English now.
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதி என்று வேறிலை காண். தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.